பகுதி இன்டெஸ்டைனை க்ளீன் பண்ணி தரக்கூடியது. அதுபோல் வெயின்ஸை வந்து க்ளீன் பண்ணி தரக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். பதினெண் வகையான நஞ்சுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உடலில் ஏற்படக்கூடிய நச்சுக்கள், அது போல் நம்ம இன்டேக்காக ஏதாவது வந்து தெரியாமல் மற்ற எடுக்கக்கூடிய உணவு நச்சு பொருள். வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சங்கீதா Musiri யிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, நிறைய பேர் என்ன கேட்குறீங்க, அவுரி அப்படின்னா ஹேருக்கு அப்படின்றத நம்ம எல்லாருக்குமே காஸ்மெட்டிக்கு பயன்படக்கூடியது அப்படின்றது தெரியும். அதாவது ஹேர் கலரிங்க்காக, ஹேர் டையில் யூஸ் பண்ணக்கூடியது, ஹேர் க்ரோத்துக்கான ஆயிலில் பயன்படுத்தக்கூடியது, ஹேர் பேக்காக பயன்படக்கூடியது, அந்த மாதிரி ஹேர் ரிலேட்டடாக அவுரி பயன்படும், கரிசாலை பயன்படும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதே சமயத்தில் இந்த அவுரி அப்படின்றது எக்ஸ்டர்னல் மட்டும் கிடையாது, இன்டர்னல் மெடிசனாகவும் பயன்படக்கூடியது அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? இந்த அவுரி வந்து பர்டிகுலராக இது வந்து நிறைய நச்சுத்தன்மைகளை உடல்ல இருந்து நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து இந்த அவுரி. இந்த இண்டிகோஃபெரா டிங்டோரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதாவது பொட்டானிக்கல் நேமில் எல்லா இடங்கள்லையுமே இப்போ பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய வணிக சந்தையில் பயன்படக்கூடியதாக இருக்குது. இண்டிகோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாயப்பொருள் இந்த அவுரியிலேருந்து கிடைக்கக்கூடியது. அதனால தலைமுடிக்கு இது பர்டிகுலராக ரொம்ப பயன்படக்கூடியதாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சித்த மருத்துவத்தில் இந்த அவுரி அப்படின்றது பல்வேறு விதமான மருந்துகளில் பயன்படக்கூடியது. குறிப்பாக இது வந்து பார்த்தோன்னா ஒரு ஆன்டிடோட் மாதிரி பயன்படக்கூடியது. அதாவது பதினெண் வகையான நஞ்சுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உடலில் ஏற்படக்கூடிய நச்சுக்கள், அது போல் நம்ம இன்டேக்காக ஏதாவது வந்து தெரியாமல் மற்ற எடுக்கக்கூடிய உணவு நச்சு பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் ஃபுட் பாய்சனில் இருக்கக்கூடியது, குடலில் ஏற்படக்கூடிய கிருமிகள்னால ஏற்படக்கூடிய நச்சுக்கள், அல்லது ஏதாவது புண்கள் இருந்துச்சு அது இன்ஃபெக்ட் ஆயிடுச்சு, செப்டிசீமியா கண்டிஷனில் வரக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா கெட்டு போன உணவுகள், அல்லது வந்து பார்த்தோன்னா ஏதாவது மறைந்திடுதல் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான பல்வேறு விதமான நச்சுக்கள், பூச்சிகள் கடிச்சிருச்சு, அது போல் வண்டு, பூரான், தேள் கடிச்சிருச்சு, இந்த மாதிரியான நச்சுக்கள் அனைத்தையும் நீக்கி உடலை வந்து பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கு பயன்படக்கூடியது இந்த அவுரி. இது மட்டும் இல்லாமல் இது வந்து என்ன பண்ணும்னா, அதாவது இந்த நச்சுக்களை தொடர்ந்து நமக்கு முதல் இண்டிகேஷனாக வரக்கூடியது என்னென்னா ஃபீவர் வரும் இல்லையா? ஸோ அந்த ஃபீவரை சரி பண்ணக்கூடியது, லிவரை வந்து ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியது, லிவரில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணி அதனுடைய பிலிருபின் லெவல் அதிகமாக இருக்குது, மஞ்சள் காமாலை மாதிரி இருந்தால் கூட இந்த அவுரி வந்து ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். சரியா? இந்த அவுரியை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், ஸ்பெசிஃபிக்காக எதுக்கு வந்து நம்ம எளிமையாக அடிக்கடி பயன்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இதை வந்து கஷாயம் மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை அரைச்சு கற்கம் மாதிரி, கற்கம் அப்படின்னா பேஸ்ட் ஃபார்ம் மாதிரி அரைச்சு நம்ம உருண்டையாட்டம் உருண்டி மு முழுங்கக்கூடியது. பவுடர் ஃபார்மில் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம என்ன அப்படின்னா அந்த தோலில் ஏற்படக்கூடிய அரிப்புக்கு இதில் வந்து நம்ம ஒரு சிம்பிள் டிப்ஸ் பார்க்கலாம். அவுரி அப்படின்றது நம்ம வெளியில் வந்து எக்ஸ்டர்னலாக பயன்படுத்தக்கூடியது இல்லாமல் இன்டர்னலாக பயன்படுத்தக்கூடிய நல்ல குவாலிட்டியான அவுரி பவுடர் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். கிராமங்களில் அவுரி செடியே வந்து பார்த்தோன்னா எளிமையாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அவுரி செடியாக கிடைச்சிது அப்படின்னா ரொம்ப நல்லது. அந்த அவுரியினுடைய இலை பகுதி, அந்த தண்டு பகுதி எல்லாமே நம்ம பயன்படுத்திக்கலாம். அவுரி வந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு ஃபைவ் கிராம் இருக்க மாதிரி அவுரி பொடி எடுத்துக்கோங்க. அது கூட மூணு பிஞ்ச் வந்து பெப்பர் பவுடர், அது போல் மூணு பிஞ்ச் பெருங்காயம் பவுடர், பொரித்த பெருங்காயம் தான் பயன்படுத்தணும். நல்லா ஃப்ரை பண்ணது, பவுடர் பண்ண பெருங்காயம். இந்த மூணையும் சேர்த்து நல்ல வெது வெதுப்பான வெந்நீரில் ரெண்டு வேளையாக, அதாவது காலை இரவு இரண்டு வேளையும் ஒரு த்ரீ டு ஃபைவ் டேஸ் ரெகுலராக எடுத்துக்கிட்டோம் எம்டி ஸ்டொமக்கில் அப்படின்னா இது என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து குடல் பகுதி இன்டெஸ்டைனை க்ளீன் பண்ணி தரக்கூடியது. அது போல் வெயின்ஸை வந்து க்ளீன் பண்ணி தரக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். அதுவும் குறிப்பாக வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது பிளட் சர்க்குலேஷனில் கீழ் நோக்கி வந்துடும் கால் பகுதிகளில். ஆனால் திரும்ப பியூரிஃபிகேஷனுக்காக ஹார்ட்டை நோக்கி போகிற பிளட்டில் வந்து தேக்கம் ஏற்படுது இல்லையா, அந்த ரத்தத்தில் ஏற்படக்கூடிய மலினங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக மிக்ஸ் ஆகிருக்கக்கூடிய இந்த வெரிகோஸ் வெயின்ஸில் இருக்கக்கூடிய பிளட்டை பியூரிஃபை பண்ணி தர்றதுக்கும் இந்த அவுரி கஷாயம் ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். ஸோ நீங்கள் இதை வந்து எப்படின்னா இன்டர்னலாகவும் பயன்படுத்திக்கலாம் அவுரியை, அதே போல் எக்ஸ்டர்னலாகவும் பயன்படக்கூடியது. இந்த மாதிரி நம்ம வந்து அவுரி இலை கஷாயத்தை அல்லது அவுரி பவுடரை வந்து ஒரு மூன்றுலேருந்து ஐந்து நாட்கள் எடுக்கும்போது இது வந்து ரத்தத்தை சுத்திகரிப்பதன் காரணமாக தோலில் ஏற்படக்கூடிய அரிப்புக்குமே நல்ல தீர்வாக பயன்படக்கூடியது. ஒரு த்ரீ டு ஃபைவ் டேஸில் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்ப அற்புதமான பொருள். நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு என்ன மாதிரியான சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது கண்டிப்பாக பயனுள்ள வீடியோவாக இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு சின்ன லைக்கும் போடுங்க. நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா டாக்டர் சங்கீதா சித்தான்ற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம மருத்துவம் சார்ந்த பல்வேறு விதமான வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். சித்தர்கள் வணக்கம்.